இப்போது அந்த மனசை இன்னொரு விதத்தில் கண்ட்ரோல் பண்ணுகிறார். இப்போ காடு, காட்டில் இருக்கிற வேண்டாத விஷயங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ண சொல்லிட்டு, நீ காட்டில் வந்து தங்கு, என்னுடைய காட்டில் வந்து வேட்டையாடுன்னார். இப்போ வேட்டையாடி முடித்து என்னுடைய காட்டுக்கு அரசனாக சிங்கமாக தங்கிவிடுன்னார். இப்போ இந்த மனசு என்ன பண்ணித்து, காட்டில் வந்து இவர் தங்கிட்டார்னு சொன்னால் நாம் ஆட்டம் போட முடியாது, அதனால் நாம் இங்கேருந்து பறந்து போயிடலாம் அப்படின்னு இந்த மனசு ஒரு பறவையாக தன்னை மாற்றிக்கொள்கிறது. இப்போ அந்த மனப்பறவையை எங்கே தங்க வேண்டும்? உனக்கு கூடு தானே வேணும் பறவையே, நீ கூடு கட்டி கொள்ள வேண்டும், கூடு கட்ட வேண்டாம், உனக்கு ஒரு கூடு இருக்குது, அந்த கூட்டில் வந்து தங்குங்கிறார். சந்த ஷாக்கி ஷிகான் விதைர் த்விஜவரைகை சம்சேவிதே சாஸ்வதே சௌபாக்யபாதினி கேதபேதினி சுதாசாரைகை ஃபலை தீபிதே சேதக பக்ஷி சிகாமணே த்யஜ விருத்தா சஞ்சாரம் அன்யைர் அலம் நித்யம் சங்கர பாத பத்ம யுகளி நீட்டே விகாரம் குரு. நீ எங்கே வந்து தங்க வேண்டும் தெரியுமா? நீடே விகாரம் குரு. எங்கன்னு கேட்டால் சங்கர பத பத்ம யுகளி நீடே. உனக்கு கூடுதானே வேணும் மனப்பறவையேன்னர். இந்த மனசு அப்பப்போ பறந்து பறந்து எங்கேயோ போயிடுறதா இல்லையா? அந்த மனப்பறவையை பிடித்து இழுத்தார். நீ எந்த இடத்துல தங்க வேண்டும்னு நான் சொல்கிறேன். இந்த பறவை சொல்லித்து, எனக்கு நிறைய மரம்லாம் வேணும், மரத்தில் நிறைய கிளைகள்லாம் இருக்கணும், அப்போத்தான் என்னால் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உனக்கு மரம் வேணும், கிளைகள் வேண்டும், அவ்வளவுதானே. சந்த ஷாக்கி ஷிகான் விதைர், ஒரு பெரிய மரம் இருக்குமா, வேத நெறிங்கிற அந்த மரம், வேதம்ங்கிற மரம் இருக்கா இல்லையா, அந்த வேத விருட்சம். வேத விருட்சத்தில் கீழே நிறைய பெரிய பெரிய கிளைகள்லாம் இருக்குது, மேலே இதை விட கொஞ்சம் சின்னதாக ஆனால் நிறைய கிளைகள் இருக்குது. உனக்கு வெயில் வேணும்னா மேலே கிளையில் போய் உக்காந்துக்கோ, இல்லை கொஞ்சம் ரொம்ப வெயிலாக இருக்குது அதனால் அந்த வெயில் வேண்டாம், நான் அப்படி கீழே ரொம்ப அப்படியே விஸ்ராந்தியாக இருக்கணும்னு நினச்சேன்னா கீழே கிளைகள் இருக்குது, அதில் வந்து உக்காந்துக்கோ.
கீழே இருக்கக்கூடிய கிளைகள் என்ன? ஷாக்கானா கிளை, சந்த ஷாக்கி, ஷாக்கிங்கிறது ப்ளூரல். சந்தங்கள், வேதத்தினுடைய சந்தஸ் இருக்கா இல்லையா, அப்படி வேத அத்தியனம் வேத உச்சாடனம் எல்லாம் இருக்கே, அந்த சந்தஸ் பல கிளைகளாக இருக்கிறது. சரி, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கிளைகள் என்ன தெரியுமா? ஷிகான் விதைர், கொஞ்சம் ஷிகை, ஷிகைனா மேலே இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கு சிகை பருவத்தில் இருக்கக்கூடிய கிளைகள் எதுன்னா உபனிஷதங்கள், வேதத்தினுடைய அந்தம் தானே அது. இந்த வேதத்தினுடைய அந்தமாக இருக்கிற அந்த கிளைகள். கவலைப்படாத, இங்கே நீ தனியா இல்லை. இந்த வேத மரத்தில் மற்ற பறவைகள் இருக்கிறார்கள். யார் தெரியுமா? த்விஜ வரைகை, த்விஜர்கள் இருக்கிறார்களே, அந்தணர்கள், வேத அத்தியனம் செய்யக்கூடிய அந்தணர்கள், அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். ஸோ உனக்கு கம்பெனி இருக்கு, கம்பெனி இல்லாமல் இல்லை, உனக்கு நல்ல கம்பெனி, நல்ல சத் சங்கம். அந்த த்விஜர்கள் இந்த வேத மரக்கிளைகளில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இருக்கிறார்கள். த்விஜ வரைகை சம்சேவிதே சாஸ்வதே அப்படின்னு பகவானையே கூப்பிட்டார். இல்லை அந்த சாஸ்வதே அப்படிங்கிறத இதோட சேர்த்து விட்டுட்டா த்விஜவரைகை சாஸ்வதே சம்சேவிதே, எப்போதும் அந்த அந்தணர்கள் இங்கே வழிபட்டு கொண்டே இருக்கக்கூடிய இந்த மரம், இந்த மரத்தில் சௌபாகிய பாதினி, நல்ல சௌபாகியத்தை தரக்கூடிய சௌக்கியபாதினி அப்படின்னு ஒரு பாடாந்திரம் உண்டு. சௌக்கியத்தை தரக்கூடிய, சௌபாகியத்தை தரக்கூடிய இந்த மரம். கேதபேதினி, தீமைகளையெல்லாம் அழிக்கக்கூடியது. அது மாத்திரமில்லை, இந்த மரத்தில் உனக்கு சாப்பாடு வேணும், அவ்வளவுதானே. அந்த பறவை கேட்டுது, மரத்தில் வெறும் மரமாக இருந்தால் நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஏதாவது பழமெல்லாம் வேண்டாமான்னா, நல்ல பழம் இருக்குது இங்கே. எப்படிப்பட்ட பழங்கள்னா சுதா சாரைகை பலை தீபிதே, புருஷார்த்தங்கள் என்கிற பழங்கள். நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் கிடைக்கக்கூடிய புருஷார்த்தங்கள். தர்மம் இருக்குது, அர்த்தம் இருக்குது, காமம் இருக்குது, மோட்சம் இருக்குது. அந்த பழங்கள் பலை தீபிதே, புருஷார்த்தத்தை தரக்கூடிய அந்த பழங்கள். அந்த பழங்கள் ரொம்ப நல்ல ஷாருள்ள பழங்கள். சுதா சாரைகை, அப்படியே தேன் மாதிரி அமுதமாக இருக்கக்கூடிய அந்த ஜூஸ், அந்த பழத்தினுடைய ஜூஸ் அவ்வளவு அமுதமாக இருக்கக்கூடியது. அந்த மரத்தில் நீ இரு, வேற எந்த இடத்துக்கும் போக வேண்டாம். தியஜ விருத்தா சஞ்சாரம் அந்யைர் அலம் நித்யம். வேற எங்கெங்கேயோ போய் சஞ்சாரம் பண்ணுறியே, எந்தெந்த மரத்துக்கெல்லாமோ போய் கூடு எங்கே கட்டுறது கூடு எங்கே கட்டுறதுன்னு தேடுறியே, அங்கெல்லாம் போக வேண்டாம்.
அங்கெல்லாம் போகாத. இந்த மரம் இருக்குது, இந்த மரத்தில் நீ கூடு கட்டு. கூடு எங்கே கட்டணும் தெரியுமா? இந்த மரத்தில் நீ கூடு கட்டிக்கொள். இந்த மரத்தில் எது இருக்கிறது? வேதம் இருக்கக்கூடிய மரம், வேதமே மரம், வேதத்தினுடைய கிளைகள், புருஷார்த்தங்கள் பழங்களாக இருக்கிற மரம். இந்த மரத்தில் யார் இருக்கிறார்கள் தெரியுமா? அந்த சங்கரருடைய பத்ம பாதம் இருக்கிறதே, அந்த பாதம்தான் நீ இருக்க வேண்டிய கூடு. வேதத்தினுடைய பொருளாக இருப்பவர், வேத மரம்னு சொன்னால் அந்த வேதத்தினுடைய பொருளாக இருக்கக்கூடிய பரம்பொருள், அந்த பரம்பொருள் இந்த வேதத்துக்குள்ளே இந்த மரத்தில் தாமா இருக்கார். இந்த மரத்தில் அவர் இருக்காரே, அவருடைய பாதங்களையே உன்னுடைய கூடாக மாற்றிக்கொள். சங்கர பாத பத்ம யுகழி நீடே விகாரம் குரு. அந்த இரண்டு பாத தாமரைகள் இருக்கா இல்லையா, அந்த தாமரைகள்ங்கிற கூட்டில் சதா சர்வகாலமும் நீ அங்கேயே தங்கிவிடு, நித்தியம் அங்கேயே தங்கிவிடு, சதா சர்வகாலமும் அங்கேயே விளையாடிக்கொண்டு தங்கிவிடு. வீணாக எங்கெங்கேயோ போய் அலையாதே. இந்த மனசுங்கிற பறவை எங்கெங்கோ அலையாமல் இருப்பதற்கு பகவானுடைய பாதங்களையே கூடாக வைத்து கொண்டு தங்கிவிடு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு பதில் சொன்னார்னு ஒரு சம்பவம் உண்டு. ஒரு சிஷ்யர் போய் கேட்டாராம், பகவானுடைய திருவடிகளை தியானம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அப்படி தியானம் பண்ணணும்னு கண்ணை மூடிண்டு போய் உக்காந்தேன்னா இந்த மனசு எங்கெங்கேயோ போய்டுறதே, நான் என்ன பண்ணுவேன்? மனசு எங்கெங்கேயோ போய்டுறது, பகவானுடைய திருவடியில் இந்த மனசு நிற்க மாட்டேங்கிறது, எங்கெங்கேயோ போய்டுறது. அப்போ பரமஹம்சர் சொன்னாராம், கவலைப்படாத, அதனால் ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. மனசு எங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் கொண்டு போய் பகவானோட திருவடியை வச்சுடு. திருவடி இருக்கிற இடத்துல மனசை நிறுத்த முடியலன்னா மனசு எங்கே போகிறதோ அங்கெல்லாம் கொண்டு போய் வச்சுடு. இப்போ இந்த மனசுங்கிற பறவை எங்கெங்கோ அலைகிறதே, நீ அலையாதே, பகவான்கிற அந்த திருவடியில் இருக்கக்கூடிய கூட்டில் வந்து உக்காந்துடு. அந்த கூடு எந்தெந்த மரத்தில் இருக்கோ அந்தந்த மரத்தில் தான் அந்த பகவான் இருக்கிறார். பகவான் எங்கேயெல்லாம் இருக்கிறார்னா எல்லா இடத்துலையும் இருக்கிறார். நீ எந்த மரத்துக்கு போனாலும் அந்த இடத்துல பகவான் இருக்கார். அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பகவானுடைய திருவடியில் உன்னுடைய கூட்டை வைத்துக்கொள், அந்த கூட்டிலேயே வாழ்ந்து கொள் அப்படின்னு அந்த மனப்பறவைக்கு சொன்னார். இப்போ மனசு பறவைன்னு சொன்னால் அடுத்த ஒரு கேள்வி கேட்போமா இல்லையா, என்ன பறவை? இப்போ ஒரு ஸ்பெஷல் பறவையை சொல்ல போகிறார். அது பொதுவாக சொன்னார். கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய மனம் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்பெஷல் பறவை.
ஆகீர்ணே நகராஜி காந்தி விபவைர் உத்யத் சுதா வைபவைர் ஆதௌ தேபி ச பத்மராக லலிதே ஹம்ச விரஜைர் ஆஸ்ரிதே நித்யம் பக்தி வதூகணைश्च ரகசி ஸ்வேச்சா விஹாரம் குரு ஸ்தித்வா மானச ராஜஹம்ச கிரிஜாநாதாங்கிரி சௌதாந்தரே. கிரிஜாநாதனுடைய அம்பிகைநாதனாக இருக்கிறாரே அவருடைய அரண்மனை, அவருடைய அரண்மனையிலேயே நீ தங்கிவிடு. உனக்கு கூடு பிடிக்கலையா, நீ பெரிய அரண்மனை காட்டுகிறேன், அந்த அரண்மனையில் வந்து தங்கிவிடுன்னர். இந்த ஹம்சபக்ஷின்னு சொல்லுவார்களே, ஹம்சபக்ஷி ஒரு காலத்தில் செல்ல பறவையாக வளர்க்கப்பட்டதுன்னு கணக்கு. It was a pet bird. It was reared especially in affluent houses and in palaces. அதனாலேயே அதுக்கு பவனகலஹம்சம் இல்லைன்னா ராஜஹம்சம் அப்படின்னு பேர். பவனங்களில் வளர்க்கப்பட்டது, ராஜபவனங்களில் வளர்க்கப்பட்டது ராஜஹம்சம். அந்த காலத்தில் பார்த்துருக்கோம், கதைகள்லாம் கேட்டிருக்கோம். இந்த அரசர்களும் இளவரசிகளும் ஒருவருக்கொருவர் தூது அனுப்பும்போது இந்த ஹம்ச பறவையை தூது அனுப்பினார்கள் அப்படின்னு. அதனால் அது வளர்க்கப்பட்டது. தூது அனுப்புவதற்காகவும் தங்களுடைய உள்ளத்தை உள்ள கிடக்கையை அடுத்தவர்களுக்கு தெரிவிப்பதற்காகவும் இந்த ஹம்சங்கள் பயன்பட்டன அப்படிங்கிறதுனால ஹம்சங்கள் வளர்க்கப்பட்டன. அதை வைத்து கொண்டு சொல்கிறார், உனக்கு என்ன பெரிய பேலஸ் தானே வேணும், நளனுடைய பேலஸ், தமயந்தியின் பேலஸ், அதெல்லாம் வேண்டாம், நான் பெரிய பேலஸ் கொடுக்குறேன். எந்த பேலஸ்னால் பரம்பொருளுடைய பெரிய அரண்மனை இருக்குது, கிரிஜாநாதாங்கிரி சௌதாந்தரே. கிரிஜாநாதன் இருக்காரே அவருடைய பெரிய மேன்ஷன். சௌதாந்திரம்ங்கிறது பெரிய வீடு, பெரிய அரண்மனைன்னு அர்த்தம். கிரிஜாநாதனுடைய திருவடிகள், அந்த திருவடிகள்ங்கிற ஒரு பெரிய மேன்ஷன் இருக்கா இல்லையா, அந்த மேன்ஷனில் நீ தங்கிவிடு. இந்த ஹம்சத்துக்கு ஒரு குணம் இருப்பதாக கணக்கு. அந்த குணம் இருந்ததா இல்லையாங்கிறத விட போயட்டிக் ட்ரெடிஷனில் அந்த குணம் இருப்பதாக ஒரு முறை உண்டு. ஆச்சாரியர் தான் கிட்டத்தட்ட அந்த ட்ரெடிஷனையே ஆரம்பித்து வைக்கிறார்னு சொல்லலாம். பின்னால் வந்தவர்கள் ஆச்சாரியரை ஃபாலோ பண்ண மாதிரி தான் தெரியறது. ஆச்சாரியருக்கு முன்னால் வேறு யாராவது அதை சொன்னார்களான்னு தெரியல. காளிதாசர் சொல்கிறார், கம்பர் சொல்கிறார்னா கூட ஆச்சாரியர்கிட்டேருந்து தான் they should have started this tradition.
ஹம்சம் நடந்து போகும். ஒரு பெண்ணுடைய நடையை ஹம்ச நடை அப்படின்னு வர்ணிக்கிற வழக்கம் உண்டு, அன்ன நடை இல்லையா? ஒரு இடத்துல ஆச்சாரியர் என்ன சொல்கிறார், அந்த அன்னம் அப்படி நடந்து போச்சு. அப்போ அம்பாள் நடந்து போகிறா. அம்பாள் நடந்து போகிறத அந்த அன்னம் பார்த்துது. அம்பாளோட நடைக்கு முன்னால் நான் எம்மாத்திரம் அப்படின்னு அதுக்கே கொஞ்சம் தன்னை பற்றி நாணமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணிட்டு அப்படி பார்த்துட்டே இருந்தது. அடுத்த முறை அவள் எப்போ தோட்டத்துக்கு வருவான்னு பார்த்தது. அவள் தோட்டத்துக்கு வந்து அப்படி நடந்தா. நடந்தோடனே அவள் காலை விட்டு நகராமல் அவள் கால் பக்கத்துலேயே போச்சு. காலை விட்டு வெளியில் போகவே இல்லை, பக்கத்துலேயே போச்சு. பவனகல ஹம்சம் எதுக்குன்னு கேட்டால், பரிச்சயம் இவாரப்து மனசா, உன்னுடைய நடை எப்படி இருக்குன்னு பரிச்சயப்படுத்தி கொள்ள வேண்டும். ப்ராக்டிக்கலாக ட்ரைனிங் எடுத்துக்கணும். காலை இப்படி வைக்கிறியா, அப்போ தானும் அப்படியே காலை வச்சு பார்த்தது. நீ காலை இப்படி வைக்கிறியா, தானும் அப்படியே காலை வச்சு அந்த அம்பாளுடைய நடையை தான் கற்றுக்கொள்ள வேண்டும், அந்த அழகைங்கிறதுக்காக அப்படி பக்கத்திலேயே வந்து உன்னை விட்டு அது நகரவே இல்லைம்மா, உன் பக்கத்திலேயே இருக்குது. காரணம் என்னன்னா பரிச்சயம் இவாரப்து மனசா. சரி, அதுக்கப்புறம் என்ன சொன்னார், நீ நடக்கிறச்சே உன் காலில் போட்டுருக்கிற அந்த கொலுசு சதங்கையெல்லாம் கிணி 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 கிணின்னு சத்தம் பண்ணுறதா இல்லையா, அது என்ன அர்த்தம் தெரியுமா? ப்ராக்டிக்கலாக அதுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டேன். இப்போது பாட்டு கற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு தெரியும், ஆசிரியர்கிட்ட பாட்டு கற்றுக்கொள்வார்கள். அந்த டீச்சர், ஆசிரியர், ஹூஎவர் it is சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்கள்னா, வீட்டில் போய் நீ ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அந்த நொட்டேஷனை எழுதி கொடுப்பார்கள், ஆர் அந்த நொட்டேஷனை ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு போவார்கள்னு வச்சுப்போம். அந்த காலத்தில் எழுதி கொடுப்பார்கள், இப்போல்லாம் ரெக்கார்ட் பண்ணி எடுத்துக்கொண்டு போவார்கள், எப்படி பாடணும் என்னன்னு. Now that is a theoretical part of it. The practical part இது பக்கத்துலேயே நடந்து பார்த்தது. இந்த தியரி சொல்லணுமா இல்லையா, நீ காலை இப்படி வைக்கும்போது இந்த விரல் இப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு. என்னவா இருந்தாலும் ஒரு லெக்சர், அதுக்கப்புறம் ஒரு ப்ராக்டிக்கல் இல்லையா? அந்த ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் இதுவான். அந்த கொலுசில் இருக்கிற சத்தம் கேட்குறதா இல்லையா, அதுதான் தியரி கிளாஸும். நீ தியரி கிளாஸும் எடுக்கிறமா, அதுக்கு அதுக்கு ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துட்டு நீ தியரி கிளாஸும் எடுக்கிறன்னார். இப்போ இதிலேருந்து கிடைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அன்னத்தினுடைய நடை அவ்வளவு அழகில்லை. அந்த பெண்ணின் நடையை பார்க்கும்போது, அம்பாளின் நடையை பார்க்கும்போது அந்த நடை அவ்வளவு அழகில்லை. ஸோ இந்த அன்னம் என்ன பண்ணுறது, அம்பாள் கிட்ட கற்றுக்கொள்கிறது. கம்பர் இதை பாடும்போது சீதை கிட்ட கற்றுக்கொள்கிறதுங்கிற மாதிரி மாற்றினார். அப்போ அந்த பெண் யாரோ அந்த பெண்ணிடத்திலிருந்து அன்னம் கற்றுக்கொள்கிறது. இதுதான் பிற்காலத்தில் திரைப்பட பாட்டில் கூட வந்தது. இந்த ட்ரெடிஷன் ஆச்சாரியர் ஆரம்பிச்சது தான். சௌந்தரிய லஹரியில தான் அது கற்றுக்கொள்வதற்காக உன் பக்கத்திலேயே நடந்து வருகிறது பவன கலஹம்சம்னர். அந்த பவன கலஹம்சம்னு ஆச்சாரியர் ஆரம்பிச்சது தான் திரைப்பட பாட்டு வரைக்கும் வந்தது. நினைவு இருக்கா? அன்னம் கூட அவளிடத்தில் அழகு நடை பயிலும் ஆடற்கலை இலக்கணத்தை அறிய வரும் மயிலும் வண்ணத்தமிழ் பெண்ணொருத்தி என்னெதிரில் வந்தாள் அப்படின்னு ஒரு பாட்டு உண்டே. அன்னம் கூட அவளிடத்தில் அழகு நடை பயிலும். அப்போ அந்த ஹம்சம் கற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு லிட்ரரி ட்ரெடிஷன் இருக்கா இல்லையா, அந்த ட்ரெடிஷனை இப்போ எடுத்துக்கிறார். அந்த ட்ரெடிஷனை எடுத்துட்டு அதையே கொண்டு வந்து இங்கே லிங்க் பண்ணுறார். அவர் தான் ஆரம்பித்தார், அவர் தான் சௌந்தரிய லஹரியில் அதை ஆரம்பித்தார். அதே ட்ரெடிஷனை இங்கே லிங்க் பண்ணுறார். இந்த ஹம்சம் என்ன பண்ணும்? பெண்களுக்கு பக்கத்தில் போய் அவர்கள் பக்கத்திலேயே நடந்து நடந்து பார்க்கும். இப்போ என்ன சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில்? நீ வேறு பெண்களெல்லாம் தேடிட்டு போகாத, யாரெல்லாமோ தேடிட்டு போகாத, இந்த இடத்துலையே இரு, இந்த அரண்மனையிலேயே இரு. அந்த அரண்மனையில் இருக்கிறவ ரொம்ப அழகாக நடக்கிறா, அந்த வீட்டில் இருக்கிறவ ரொம்ப அழகாக நடக்கிறா, நீ அங்கெல்லாம் போக வேண்டாம், இந்த வீட்லேயே இரு. உனக்கு யார் தோழிகளாக இருக்க வேண்டும் தெரியுமா? நித்யம் பக்தி வது கணைஷ்ச ரகசி. பக்திங்கிற பெண்கள் இருக்கிறார்களே, அந்த பக்தி பெண்களுக்கு பக்கத்திலேயே நீ எப்போதும் நடந்து கொண்டிரு. பக்தியாகிய மாதர் கணத்தோடு நீ விளையாடிக் கொண்டிரு. ஆகீர்ணே நகராஜி காந்தி விபவைர். நகத்திலேந்து நல்ல பளபளான்னு ஒளி, நகம். ஏதோ ஒன்று டிஸ்கிரைப் பண்ண போகிறார், அதுக்கு நல்ல நகம் இருக்குது. வேற எதை டிஸ்கிரைப் பண்ண போகிறார்? கிரிஜாநாத அங்கிரி, கிரிஜாநாதனுடைய பாதங்கள். அந்த பாதங்களில் இருக்கக்கூடிய நகத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி சோபை, நகராஜி காந்தி, அந்த சோபை அது எப்படி இருக்குன்னா, அது அழகாக அப்பத்தான் புதுசாக உதித்து வரக்கூடிய சந்திரன் போல இருக்கு. உத்யத் சுதா வைபவைர். சுதாங்கிறது இங்கே சந்திரனுக்கான பெயர். சந்திரனுக்கு ரெண்டு பெயர்கள் சன்ஸ்கிருட் ட்ரெடிஷனில் உண்டு. சன்ஸ்கிருட் ட்ரெடிஷன் இல்லை, பாரதிய ட்ரெடிஷன்னு சொல்லலாம். சுதாகரன், ஹிமகரன். ஹிமகரன் அவன் பனியை தரக்கூடியவன், சுதாகரன் அமுதத்தை தரக்கூடியவன். இரவு நேரத்தில் தான் பனி அமுதம், அந்த ஒரு அமுதமான ஒரு சூழல்னு சொன்னால் அமுதம் போன்ற ஒரு நெக்டரைன் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது சந்திரன் வந்ததுக்கப்புறம். இதுதான் மறுபடியும் ஒரு திரைப்பட பாட்டில் வந்தது, அமுதை பொழியும் நிலவே.
அந்த அமுதத்தை தரக்கூடியவன், பனியை பொழியக்கூடியவன். அதனால் இந்த இடத்துல அந்த பெயரையே பயன்படுத்தினார், உத்யத் சுதா வைபவைர். உதிக்கக்கூடிய சந்திரனுடைய அந்த காந்தியை போல, அந்த பளபளப்பை போல, அந்த ஒரு கிராண்டாக இருக்குமே அந்த கிராண்டியர், அது எங்கே கிடைக்கிறதுனா நகராஜி காந்தி விபவைர். அதிலேந்து வரக்கூடிய அந்த நகத்திலிருந்து வரக்கூடிய அந்த பளபளப்பு, அந்த ஒரு க்ளோ, அது உதித்து வரக்கூடிய சந்திரனுடைய க்ளோ போல இருக்கே. அது மாத்திரமில்லை, அது நல்ல வெள்ளை வெளேர்னு இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது. வெள்ளை வெளேர்னா பியூரிட்டியை காட்டக்கூடிய தன்மை, not white but purity. அது அந்த இடத்த ஒயிட் வாஷ் பண்ண மாதிரி இருக்கான். அது வெள்ளை வெளேர்னு உத்யத் சுதா ஆதௌ தேபி, அப்படியே அந்த சந்திரன் வந்து அந்த இடத்த அப்படியே வெள்ளையாக ஆக்கிட்டா மாதிரி இருக்குது, அந்த இடத்த அப்படியே வெள்ளை அடித்து வச்சுட்டான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ச பத்மராக லலிதே, அவர் காலில் போட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த பத்மராகங்கள் எல்லாம் சேர்ந்து அதில் அந்த பத்மராகத்தினுடைய லேசான செம்மை படர்ந்து அந்த வெண்மையும் செம்மையும் சேர்ந்ததாக இருக்கிற அந்த ஒரு க்ளோ, அந்த க்ளோ ஹம்ச விரஜைர் ஆஸ்ரிதே. உனக்கு ஹம்சம் தானே நீ, இதே மாதிரி சில ஹம்சங்கள் இருக்கிறார்கள் தெரியுமா? ஹம்ச விரஜைர் ஆஸ்ரிதே, இந்த என்லைட்டன்ட் பீப்புள் அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, என்லைட்டன்ட் சோல் அப்படின்னு சொல்கிறோமே, அவர்களுக்கே ஹம்சங்கள் அப்படின்னு பெயர் உண்டு. தவசிகளுக்கு ஹம்சங்கள். அதனால தான் பெரிய தவசியாக இருக்கக்கூடியவருக்கு பரமஹம்சர் அப்படின்னு சொல்கிறோம். பரமஹம்சர்கள், சந்நியாசிகள், தவசிகளுக்கே பரமஹம்சர்கள்னு தான் பேர். பரிவ்ராஜக பரமஹம்சர்கள். அவர்கள் ஒரு இடத்துல தங்காமல் போய்க்கொண்டே இருப்பார்கள். அந்த ஹம்சம் பறவையாக போய்க்கொண்டே இருப்பது மாதிரி ஒரு இடத்துல தங்காமல் போய்க்கொண்டே இருக்கக்கூடிய பரிவ்ராஜக பரமஹம்சர்கள். இங்கே என்ன சொல்கிறாருன்னா ஹம்சவிரஜைர் ஆஸ்ரித்தே, அந்த ஹம்சம் மனசில் ஹம்சமாக இருக்கக்கூடியவர்கள், மனத்தளவில் சித்தத்தளவில் எல்லாவற்றையும் விட்ட அந்த தவசிகள் இருக்கிறார்களே, அந்த ஹம்சங்கள், அந்த ஹம்சங்கள் தொடக்கூடிய, உனக்கு என்ன ஹம்சம் கம்பெனிக்கு வேணும் அவ்வளவுதானே, கவலைப்படாத, இதை பாரு, இந்த திருவடிகளை ஹம்சங்கள் தொழுகின்றன, பிற ஹம்சங்கள் தொழுகின்றன. ஹம்சவிரஜைர் ஆஸ்ரித்தே, அப்படி இருக்கிற அந்த திருவடிகளை, அந்த திருவடிகளிலேயே நீ தங்கு. அந்த திருவடிகள் அல்ல, உனக்கு பக்கத்தில் கம்பெனி வேணும், உனக்கு தோழிமார்கள் வேணும்னா நித்தியம் பக்தி வது கணைஷ்ச ரகசி, பக்திங்கிற தோழி பெண்களோட நீ விளையாடி கொண்டிரு. ஸ்வச்சே விகாரம் குரு, இந்த இடத்திலேயே நீ எப்போதும் தங்கிக் கொண்டு உனக்கு எப்படியெல்லாம் இஷ்டமோ, ஸ்வச்சே என்ன, நீ இந்த மேன்ஷனில் இரு, இந்த பக்தி தோழிகளோடு இரு, அங்கே மற்ற அன்னங்களும் அங்கே தொழுது கொண்டிருக்கிறார்கள், இந்த திருவடிகளிலேயே நீ உன்னுடைய இஷ்டப்படி விளையாடு. நீ என்ன கேட்ட? பெண்களோடு விளையாட வேண்டும்னு கேட்ட, அவ்வளவுதானே. அன்னத்துக்கு இருக்கக்கூடிய இயல்பு பெண்களோடு விளையாட வேண்டும், பெண்களுக்கு பக்கத்திலேயே நடந்து வர வேண்டும்னா பக்தி பெண்கள் இருக்கிறார்கள், அந்த பக்தி பெண்களோடு நீ இங்கேயே விளையாடி கொண்டிரு. ஸ்வச்சே விகாரம் குரு ஸ்தித்வா, நீ அந்த இடத்திலேயே இருந்துவிடு. மானச ராஜஹம்ச, என்னுடைய மனம்ங்கிற ராஜஹம்சம் இருக்கியே, கிரிஜாநாதனுடைய திருவடிகள் அப்படிங்கிற அந்த சௌதாந்திரத்தில் நீ பக்தி பெண்களோடு எப்போதும் விளையாடி கொண்டிரு, நீ வேறு எங்கேயும் போக வேண்டாம். இந்த மனஹம்சம் வேறு எங்கேயும் போக வேண்டாம். மானசரோவரத்தில் ஹம்சமாக இருக்க வேண்டும்னு ஒரு முறை உண்டு. மானசரோவரம், அவரவர்களுடைய அந்த மானசரோவரத்தில் ஹம்சமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அதே மானசரோவரத்தில் இன்னொரு முறைப்படி பார்த்தா இதெல்லாம் டிஃப்ரெண்ட் மரபுகள், அவ்வளவுதான். ஏன் வித விதமாக விதவிதமாக சொல்லியிருக்கிறார்கள்னா, இதுக்கு எப்படியெல்லாம் சொன்னால் நமக்கு பிடிக்குமோ அப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், அவ்வளவுதான். ஹம்சா சே ஹம்சாசேஸ்வரி ஹம்சாசேஸ்வரர் அப்படின்னே அம்பாளுக்கும் சிவனுக்கும் பெயர் உண்டு. ரெண்டு பேரும் ஹம்சங்களாக அந்த மானசரோவரத்தில் சுற்றி வருகிறார்கள். பரமஹம்சர்கள் தங்களுடைய உள்ள மானசரோவரத்தில் இறைவனையும் இறைவியையும் ஹம்சங்களாக ஆவிர்பவித்து தொழுகிறார்கள் அப்படின்னு கணக்கு உண்டு. அந்த விதத்தில் ஹம்சங்களாக என்னுடைய மனம்ங்கிற ஹம்சம் பகவானுடைய திருவடிங்கிற அந்த இல்லத்திலேயே தங்கிவிட வேண்டும் அப்படின்னு கேட்டார். இப்போ அந்த மனசையே வேறு விதமாக பார்க்கிறார். அதைத்தான் முதல்லயே பார்த்தோம். இந்த மனசை விதவிதமாக விதவிதமாக அதற்கு விதவிதமான ஓவமானம் கொடுத்து இந்த மனசில் அந்த பரமன் வந்து இருக்க வேண்டும்.